ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வெற்றி திங்களில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையில் நீ பேசும் செய்யும் காரியங்களை கவனமாக செய்ய வேண்டும். ஏனென்றால் நீ ஒன்று நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே மாதிரிதான் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்பது நிச்சயமாக இல்லவே இல்லை. என்றைக்கும் பேசுவதற்கு முன் கவனமாக யோசித்து பேசு. யாரிடமும் பேசுவதற்கு முன் சற்று சிந்தித்து நல்ல யோசனை செய்து பேசு. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையில் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும். ஏனென்றால் சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது, அள்ள முடியாது. அதனால் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று நினைத்துவிட வேண்டாம். உன்னை சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம். ஆனால் அதை சகித்து போகச் செல்ல சொல்லவில்லை உன்னிடை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும். வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளும் தவிர லட்சியங்கள் பாதைகள் வாழ்க்கையாகாது. வாழ்வதற்காக வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள். ஓட்டம் எல்லாமே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ. அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் தன் உயர்நிலையை நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாத நிலையில் இருப்பார்கள். எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. இதோ உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகிறேன், பெற்றுக்கொள்ள தயாராக இரு. ஆம் செல்லமே, சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போகச் செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகிறது. போதனையை உணர்ந்தால் உனக்கு நூறு சதவிகிதம் சாதனையாக மாறும் நிலை நிச்சயமாக உருவாகும். வாழ்வில் என்ன நடக்குமோன்னு குழம்ப வேண்டாம். வாழ்வில் லட்சியமும் அதை அடையணுங்கிற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவமும் வேண்டும். உனக்கென்ன விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். முதலில் அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றைக்குமே வீணாகாது. ஏனென்றால் வருங்காலம் உனக்கு நிச்சயமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். இதோ உன் சாயப்பா உனக்காக கொடுத்த வாக்கை நிறைவேற்றி விட்டேன் என்று நினைக்கின்றாய். நிச்சயமாக நிறைவேற்றப் போகிறேன். ஏனென்றால் உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பும் வெறுப்பும் அடைய வேண்டாம். கஷ்டமான நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்து நீ ரசித்த சின்ன சின்ன நல்லதொரு நிகழ்வினை எண்ணி பார்த்து மகிழ்ந்து கொள். நிச்சயம் அது உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும்.
உன் வாழ்க்கையில் நீ எங்கும் எதையும் தேடிச் சொல்ல வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறையா நிறைந்த விஷயங்களாய் நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை. மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும்போது என் செல்லப்பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து இந்த சாயப்பா ஆனந்தம் கொள்கிறேன், பெருமிதம் கொள்கிறேன். என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். சாயப்பா, எனக்கு பிற பொருட்கள் மீது ஆசை இல்லை, கவனம் இல்லை. நான் உங்களை மட்டுமே எண்ணி எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயே, அதற்காகவே என் பிள்ளையை என் உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைக்கப் போகிறேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்கி விட்டேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என்னுடைய உயிர். உன் அன்பில்தான் என் நிம்மதியும் இருக்கிறது. உன்னை என் கண்ணாய் உயிராய் நான் காப்பேன். நீ என் பரிபூர்ண முழு அருளும் ஆசீர்வாதமும் அன்புமாக பெற்ற என் அன்பு பிள்ளை. நான் உன்னை விட்டு நான் விலகுவதும் விலகி போவதும் இல்லை. நீ ஜெயமாக எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கை வாழப்போகிறாய். பிறகு பார், இனி உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான். ஏனென்றால் உன் சாயப்பா உன் தீய கர்மாக்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டேன். துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முதல் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். உன் மனதில் ஏன் இத்தனை கவலைகளும் எதிர்மறைகளும் நிறைந்துள்ளது? நிம்மதியின்றி இருப்பதற்கு இதுதான் முதல் காரணம். நடப்பவை எல்லாம் நன்மைக்கு என்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் எடுத்துக்கொள். மனதில் சஞ்சலங்கள் ஏற்படத்தான் செய்யும். ஆனால் நீ அதை உன் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டுமே தவிர சஞ்சலங்களால் உண்டாகும் குழப்பத்திற்கு நீ அடங்கிவிடக்கூடாது. அப்போதுதான் மனக்குழப்பத்திலிருந்தும் எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்தும் நீ வெளியே வருவாய். இதோ உன் லட்சியத்தையும் நிச்சயமாக அடைவாய். வாழ்வில் நம்பிக்கை என்ற எண்ணம்தான் எல்லாவற்றுக்கும் முதல் காரணமாக இருக்கிறது. ஆம் செல்லமே, முடியாதது என்று எதுவுமே இல்லை. எதையும் என்னால் செய்து காட்ட முடியும் என்ற எண்ணமே உன்னை முன்னேற்ற பாதையில் ஊக்கத்துடன் பயணிக்க வைக்கும். எதற்கும் அஞ்ச வேண்டாம், எதை கண்டும் ஓட வேண்டாம். கோபத்தை குறைத்துக்கொள். கோபத்தை முதலில் குறைத்துக்கொள். அது உன் காரியத்தை கெடுத்துவிடும். கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள்.
கோபத்தினால் உன் அமைதியும் நிமா நிதானமும் தவறிவிடும் என் செல்லமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்றைய நல்ல நாளில் உன் கனவுகள் எல்லாம் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியப் போகிறது. ஆம் செல்லமே, ஆகவே எதையும் யோசித்தபடி இருக்க வேண்டாம். வாழ்க்கையை அனுபவித்து வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள். தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த நல்லதொரு வாழ்க்கையை எப்படி ஜெயித்து காட்டலாம், எப்படி ஜெயித்து வாழலாம் என யோசனை மட்டும் செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை எப்படி கடந்து மீண்டு வருவது என்பதை மட்டும் யோசி. உனக்கு பின்னால் உன் சாயப்பா நான் இருந்து பக்கபலமாக இருந்து உனக்கான கஷ்டமான தருணங்களில் உனக்கு எவ்வளவு உதவி புரிய வேண்டும், எப்படி சமாளிக்க வேண்டும், அதிலிருந்து எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதை நான் உனக்கு அறிவுபூர்வமாக நிரூபித்து காமிக்கிறேன். ஆகவே இதோ உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை என் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனக்கு என்றும் நிழலாக. இதோ நீ செல்லும் இடமெல்லாம் நான் இருக்கிறேன். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியப் போகிறது. உனக்கு என் ஆசீர்வாதத்துடன் பூரண அருளோடு நல்ல செய்திகளை கேட்கப் போகிறாய் என் செல்லமே. கவலை இல்லாமல் சந்தோஷமாக இரு. உனக்கு விடிவு காலம் அருமையே. அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டம் இதுதான். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நம்பு, இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. என்னை முழுமையாக நம்பினால் யாரையும் நான் கைவிட மாட்டேன். ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் விடியப் போகிறது. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.